Aero India twenty twenty five இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் ஷோ, இல்லைனா உலக நாடுகளோட பல கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் ஷோன்னு சொல்லலாம். இப்போது சுகா ஏர் ஷோ பற்றி பேசியிருப்பாங்க, இல்லை அமெரிக்காவில் நடக்கக்கூடியது, யூஏஇயில் நடக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் தனித்தனியாக இருக்கும். ஆனால் இது எதுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம்ம இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவத்தில் நிகழப்போகுதுன்னு சொன்னால் உங்களில் எத்தனை பேரால் நம்ப முடியும்? ஆமாம், எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்தியாவுக்கு வர்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதே பக்கம் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இந்தியாவுக்கு வர்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது கூடவே சேர்த்து இப்போ இது ஒரு ரூமர்னு சொல்கிறதா, இல்லை இது நடக்க போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்கிறதா, இல்லை ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. எஸ்யூ செவன்ட்டி ஃபைவும் இந்த இடத்துக்கு வரதுக்கான சான்சஸ்ன்றது அதிகமாக இருக்குது. ஏன்னா அதுக்கான சில இமேஜஸ் இப்போ ஆன்லைனில் லீக் ஆகியிருக்கு. ஸோ இதை பற்றின எல்லா செய்திகளையும் இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham T P Trendings. S U seventy five, S U fifty seven, F thirty five இந்த மூணுக்கும் ஒரே ஒரு ஒற்றுமையானது இருக்குது. இந்த மூணுமே ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களாக இருக்குது. ஆனால் இந்த மூணுக்கும் பல்வேறு முரண்பாடுகளும் இருக்குது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆல்ரெடி பல வருஷமாக சர்வீஸில் இருந்து பல மிஷன்களில் ஈடுபடுத்தப்பட்டு உலகிற்கு ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விமானம். எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இப்போதைக்கு சர்வீஸில் இருந்தாலும் அதிகமாக இந்த ரஷ்யா உக்ரைன் போர்லேயே கடந்த ஒரு ஆறு மாதங்களாக தான் இதோட ஈடுபாடுன்றது அதிகமாக இருக்குது. உலகத்துக்கு இதோட கெப்பாசிட்டிஸை காட்டணுன்றதுக்காக ரஷ்யா அதிகமாக இந்த விமானங்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க. எஸ்யூ செவன்டி ஃபைவ் இப்போ வரைக்கும் ரெண்டே ரெண்டு ப்ரோட்டோடைப் மட்டும்தான், அதாவது அது பறக்கக்கூடியது மாதிரி ரெண்டே ரெண்டு ப்ரோட்டோடைப் மட்டும்தான் இப்போ வரைக்கும் உருவாக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அதுவும் உருவாக்கப்பட்டு முடிக்கப்பட்டதான்ற செய்தி வெளியில தெரியல. ஸோ ஒன்று ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிருச்சு, இன்னொன்று ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கு, இன்னொன்று இன்னும் பேட்டிலுக்கே வரல. இந்த மூணு விமானங்களையும் ஒரே நேர்கோட்டில் நிறுத்தி இந்த மூணு விமானங்களும், அதுவும் மூணு பேரையும் பார்த்தோன்னா ரெண்டு ரஷ்யா ஓடுது, ஒன்று அமெரிக்கா ஓடுது, ரெண்டு தரப்புக்கும் சுத்தமாகாது. ஆல்மோஸ்ட் எப்படி சொல்றது, ஒரு உலக போரை உருவாக்கக்கூடிய சக்திகள் ரெண்டு பேரும். இந்த மூன்று விமானங்களையும் கொண்டு வந்து ஒரு நாட்டில் நிறுத்தி அதை எக்ஸிபிஷனில் வச்சா எந்த மாதிரி ஒரு மாசான சம்பவமாக இருக்கும். அதுதான் நம்ம ஏரோ இந்தியாவில் நடக்க போகுது. ஆக்சுவலாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் அதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம், அது அந்த ஆல்ரெடி அதை பற்றி நிறைய பார்த்துட்டோம். அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது உலகத்தில் one of the most advanced fifth gen fighter jet. ஆனால் அதே மாதிரி அது காஸ்ட்டும் அதிகம், அதோட ஆப்ரேஷன் காஸ்ட்ன்றதும் அதிகம், அதோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட்ன்றதும் அதிகம், அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் அது இது அதுக்கான ஏவியானிக்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுன்னா ஒரு பணக்கார வீட்டு பையன் இல்லை ரொம்ப எலைட்டான ஒரு ஃபேமிலியை சேர்ந்த ஒரு யூனிட்னு சொல்லலாம். இந்த பக்கம் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பார்த்தோன்னா இந்த ஏழைக்கேற்ற எழுநூறுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு கான்செப்டில் இருக்கக்கூடிய அஃபோர்டபுள் ஃபைட்டர் ஜெட். இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்க போகிறோமா எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வாங்க போகிறோமான்ற அந்த கேள்விக்கு மத்தியில் எஸ்யூ செவன்ட்டி ஃபைவும் உள்ள நுழைஞ்சிருக்கு. எஸ்யூ செவன்ட்டி ஃபைவை ஏன் இந்தியா கன்சிடர் பண்ணணும்? முதல்ல இந்த கேள்விக்கான பதிலை நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லை அந்த கேள்விக்கான பதிலை நம்ம கொஞ்சமாவது அனலைஸ் பண்ணணும். ஏன்னா எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஐம்பது fighter jet F thirty five வாங்கிடலாம், ஒரு ஐம்பது ஃபைட்டர் ஜெட் வந்து எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வாங்கிடலாம், இந்த மாதிரி ஒரு நூறு ஃபைட்டர் ஜெட் சேர்ந்தனா நமக்கு தேவைப்படுற ஸ்குவாட்ரன் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஃபார்ம் பண்ண முடியும்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அது வந்து ரியாலிட்டியில் சுத்தமாக நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது கம்ப்ளீட்டாக வேறு, எஸ்யூ ஃபிஃப்டி செவன்றது கம்ப்ளீட்டாக வேறு. நம்ம அமெரிக்கன் கவுண்டர் இல்லை அமெரிக்காவோட ஃபைட்டர் ஜெட்டை வாங்குறோன்னா நம்ம ஸ்க்ராட்ச்லேருந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் மாற்றணும். அதுக்கான சப்போர்ட் சிஸ்டம், அதுக்கான ஏவியானிக் சிஸ்டம், அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான ரிப்பேர் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி எல்லாத்தையுமே நம்ம மாற்றணும். மெயினான ஒரு விஷயம், எஃப் தேர்ட்டி ஃபைவை நம்ம வாங்கி யூஸ் பண்ண முடியுமே தவிர கண்டிப்பாக நம்மளோட உள்நாட்டில் நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாது. கண்டிப்பாக முடியாது. டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரும் நடக்காது, மேக் இன் இந்தியா திட்டம் அந்த ஒரு திட்டமும் நடக்காது. ஆனால் அதே எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வாங்கினாலும் சரி, இல்லை எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ் வாங்கினாலும் சரி, இந்த இடத்துல இது ரெண்டுமே நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, F thirty five versus S U seventy five இது வந்து நம்ம கம்பேர் பண்ணோன்றது ப்ரோட்டோடைப் மட்டும் வச்சுமே நம்மளால் கம்பேர் பண்ண முடியுது. ஸோ இப்போ ரஷ்யா என்னென்ன டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, உண்மையிலே அது எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு, இதை ரெண்டுத்தையும் வச்சு ஓரளவுக்கு கம்பேர் பண்ணால் இந்த கம்பேரிசன் கொஞ்சமாவது ஃபேராக இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் எடுத்து பார்த்தோன்னா அதோட மேக்ஸிமம் பேலோட் கெப்பாசிட்டின்றது ஒரு எட்டு டன்னுக்கும் அதிகம். Air to air missile, air to ground missile and nuclear capable plane. அணு ஆயுதங்களை கொண்டு போயிட்டு எதிரிகளோட நிலைகள் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு கேப்பபிளான ஃபைட்டர் ஜெட். அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் இன்ஜின் ஃபைட்டர் ஜெட்டில் உலக அளவில் ஒரு முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கிறது. இதோட மேக்ஸிமம் ரேஞ்ச் பார்த்தோன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டருக்கும் கூட, நான் சொல்றது காம்பேட் ரேடியஸ். இந்த அளவுக்கு ரீஃபியூலிங் இல்லாமல் அது போயிட்டு ஒரு ஏரியல் அட்டாக் பண்ணிட்டு வரக்கூடிய அளவுக்கு ஒரு மேக்ஸிமம் ரேஞ்ச் கொண்ட ஒரு விமானம். சத்தத்தோட வேகத்தை விட ஒரு ஒன்று புள்ளி ஆறு மடங்கு வேகத்தில் செல்லக்கூடிய அமெரிக்காவோட ஒரு சூப்பரான விமானம். அதே நேரத்தில் இந்த இடத்துல எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ் எடுத்து பார்த்தோன்னா எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ்ன்றது ரஷ்யா வந்து உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விமானம். ஸோ இப்போதைக்கு அவங்க என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்களோ நம்ம அதை வச்சு மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸை வச்சு பார்த்தோன்னா ஸ்பீடை கம்பேர் பண்ணோம்னா அமெரிக்காவோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் விட இது ஒரு இரநூறு கிலோமீட்டர் பெர் ஹவர் ஒரு கூட போகக்கூடிய ஒரு விமானம். அது சத்தத்தோட வேகத்தை விட ஒரு ஒன்றரை மடங்கு அதிக அதிக வேகத்தில் போகும்னா இது சத்தத்தோட வேகத்தை விட ஒரு ஒன்று புள்ளி எட்டு மடங்கு அதிகம் செல்லக்கூடிய ஒரு விமானம். இதோட மேக்ஸிமம் பேலோட் கெப்பாசிட்டின்றது அதை விட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு டன் கம்மின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஏழு டன் அளவு எடையிலான வெடிப்பொருட்களை இதனால கொண்டு போய் தாக்குதல் நடத்த முடியும். ஆனால் இதோட காம்பேட் ரேடியஸ் அதோட ரேஞ்ச் கூட கம்பேர் பண்ணுறப்போ அறுநூறு கிலோமீட்டர்களையும் தாண்டுது. அதாவது ஒரு ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர்கள் ரீஃபியூலிங் இல்லாமல் இந்த ஒரு விமானத்தினால பயணிக்க முடியும்னு சொல்றாங்க. ஸோ காம்பேட் ரேடியஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விமானம் இன்னும் அதிக தொலை தூரத்துக்கு போயிட்டு அதனால தாக்குதல் நடத்த முடியும். ஆனால் ஆர்சிஎஸ்னு ஒன்று இருக்கு, ரேடார் கிராஸ் செக்ஷன். இந்த ரேடார் கிராஸ் செக்ஷன்ற ஒரு டாபிக் நம்ம எடுத்தோம்னா ஓப்பனாக சொல்கிறேன், நம்மளால ரஷ்யாவோட ரெண்டு ஃபைட்டர் ஜெட்டையும் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் கூடயும் சரி இல்லை எஃப் டுவெண்ட்டி டூ கூடயும் சரி, நம்மளால் கம்பேரே பண்ண முடியாது. உண்மையிலே கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா ஆர்சிஎஸ்ன்றது எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ்க்கு இருக்கிற எல்லா ரஷ்யன் ஃபைட்டர் ஜெட்ஸை விட கம்மி. ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்லேருந்து zero point zero five square meters வரைக்கும் இது ஆர்சிஎஸ் ரேடர் கிராஸ் செக்ஷனை கொண்டது. இது வந்து எஸ்யூ ஃபிஃப்டி செவன் கூட கம்பேர் பண்ணுறப்பவும் மற்ற விமானங்கள் கூட கம்பேர் பண்ணுறப்பவும் ரொம்ப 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 கம்மி. ஆனால் அதுவே எஃப் தேர்ட்டி ஃபைவ் கூட இதை கம்பேர் பண்ணுறோம், எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் கூட இதை கம்பேர் பண்ணுறோன்னா அதை விட இது இன்னமும் அதிகம் தான். ஏன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவோட ரேடார் கிராஸ் செக்ஷன்றது zero point zero zero one அந்த அளவுல இருந்து அதை விட ஸ்லைட்லி கொஞ்சம் ஹையர். ஸோ எப்படி பார்த்தாலும் அதை விட இது ரேடார் கிராஸ் செக்ஷனில் கண்டிப்பாக கூடுதலாக தான் இருக்க போகுது. ஸோ இது இது வந்து இதுக்கு ஒரு மெயினான டிஸ்அட்வான்டேஜ். ஆனால் ஒரு நாட்டுக்கு ரெக்குயர்மெண்ட்டுன்றது ஒன்று இருக்குது. ஒரு பொருளை நம்ம வாங்குறோன்னா அதுக்கான தேவை என்ன? ஏன்னா மார்க்கெட்டில் ஒரே ஸ்பெசிஃபிகேஷனோடைய ஒரு பத்து பொருள் இருக்கும். நீங்கள் இப்போ கடைக்கே போகிறீங்கன்னா கூட ஒரே ஒரு ஸ்பெகுலேஷன்ஸை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் போக மாட்டீங்க. எனக்கு வந்து இதெல்லாம் தேவை. இப்போ நான் வந்து ஒரு லைட் வாங்குறேன்னா கூட சில பேர் என்ன நினைப்பாங்க, எனக்கு வந்து இந்த அளவுக்கு பிரைட்னஸ் வேணும்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து எனக்கு அதில் லைஃப் டைம் கிடைச்சா போதும்னு நினைப்பாங்க. சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா அதோட அந்த லைட்டிங் கெப்பாசிட்டி இத்தனை லூமன்ஸ் இருக்கணும், இவ்வளோ இருக்கணும், எனக்கு வந்து அது வந்து ஒரு கொஞ்சம் காம் ஃபீலை கொடுக்கணும்னு சொல்கிற மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கும். இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன நமக்கு மெயினான தேவை இருக்குன்னா நம்மளோட பட்ஜெட்ன்றது இந்த இடத்துல ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ணுது. இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், பெரும்பான்மையான நாடுகள் டிஃபென்ஸுக்கு அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணாலும் நம்மளுடைய பொருளாதாரம் இங்கே இருக்கக்கூடிய அந்த சில சூழ்நிலைகள்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோன்னா நம்ம டிஃபென்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த அளவுன்றது ரொம்ப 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 கம்மி. ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவோட விலையை பார்த்தோன்னா எண்பது மில்லியன்லேருந்து நூறு மில்லியன் வரைக்கும் ஒரே ஒரு ஃபைட்டர் ஜெட்டோட காஸ்ட். அதே நேரத்தில் இந்த இடத்துல எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ் எடுத்து பார்த்தோன்னா ஒரு சிங்கிள் ஃபைட்டர் ஜெட்டோட காஸ்ட்ன்றது வெறும் முப்பதுலேருந்து நாற்பது மில்லியனுக்குள்ள தான். ரெண்டு ஃபைட்டர் ஜெட்டை, அதாவது இப்போ வந்து ஒரு ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவை நம்ம வாங்கக்கூடிய இடத்துல கூட இன்னொரு பத்துலேருந்து இருபது மில்லியன் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணோம்னா நம்மளால மூணு எஸ்யூ செவன்ட்டி ஃபைவை வாங்க முடியும். குவான்டிட்டி ஓவர் குவாலிட்டின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த குவான்டிட்டின்றது கண்டிப்பாக அவசியம்தான். அதே நேரத்தில் குவாலிட்டின்றது ரொம்ப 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 அவசியமானது. இப்போ நம்மளோட கரண்டான சூழ்நிலை, நம்மளோட கரண்டான பொருளாதாரத்தை நம்ம பார்த்தோன்னா குவான்டிட்டி ஓவர் குவாலிட்டின்ற கான்செப்ட் கண்டிப்பாக நமக்கு செட் ஆகும். இது இதை இன்னும் தெளிவாக சொல்லணும்னு வைங்க, என்கிட்ட எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட விமானப்படையும் என்னால் வீழ்த்த முடியுன்றது தான் இப்போதைக்கு நம்மளோட நம்ம இந்தியாவுக்கு சாதகமான ஒரு விஷயமா வரும். ஏன்னா நம்மளோட ஏஎம்சிஏ ப்ராஜெக்ட் கண்டிப்பாக இன்னும் வரதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷமாவது ஆகிடும். இந்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ள நம்மளோட பங்காளி கிட்ட ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்ட் வந்துடும். ஆல்ரெடி சைனா ஒரு அறுநூறு கிலோமீட்டர்களை தாண்டி இருக்கக்கூடிய உலகத்திலேயே ரொம்பவும் லாங்கஸ்ட் ரேஞ்ச் உள்ள ஒரு ஏர் டு ஏர் மிசைலை எடுத்துகிட்டு வந்ததாக சொல்லிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட சிக்ஸ்த் ஜென் ஏர்கிராஃப்ட் இருக்குது. இது எல்லாத்தையும் மனசில் வச்சு பார்த்தோன்னா நம்ம கிட்ட காஸ்ட் கம்மியாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஸ்டெல்த் ஃபியூச்சர் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட் வேணும். அதுக்கு S U fifty seven, S U seventy five இது ரெண்டு தான் இருக்கிறதுலே பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இதை தவிர்த்து நம்ம திரும்பவும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிட்ட போகிறோன்னா அது நமக்கு நாமே வச்சுக்கிட்ட ஒரு ஆப்பாக தான் மாறும். இது நிறைய பேருக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்தலாம். எஃப் தேர்ட்டி ஃபைவ் உலகத்திலே சுப்பீரியரான ஒரு ஃபைட்டர் ஜெட், அதை தான் நம்ம இந்தியா வாங்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளோட கள நிலவரம், நம்மளோட இந்தியாவோட இருக்கக்கூடிய ஃபினான்சியல் சுச்சுவேஷன், இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சேஞ்சஸ், அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பாஸ்ட் அண்ட் ப்ரெசன்ட் ரிலேஷன்ஷிப்ஸ், முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ நம்ம கிட்ட எப்படி இருக்காங்க, ஃபியூச்சரில் நம்மளை என்னெல்லாம் பண்ணுவாங்கன்றது, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அனலைஸ் பண்ணி பார்த்தோன்னா இப்போதைக்கு நம்ம அவங்க கிட்ட ஷேக் ஹேண்ட்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நமக்கு வந்து கையை கொடுத்து கட்டி பிடிச்சி வாப்பா நான் உனக்கு விமானத்தை கொடுக்குறன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு கையால் நமக்கு கையை கொடுத்துட்டு இன்னொரு கையில் கத்தின்றது ஒளிஞ்சிக்கிட்டே இருக்கும் நம்மளை ஸ்டாப் பண்ணுறதுக்கு. ஸோ அமெரிக்காவோட ஃபைட்டர் ஜெட் இந்த நேரத்தில் என்ன தான் டெக்னாலஜிக்கலி சூப்பராக இருந்தாலும், இல்லை டெக்னாலஜிக்கு சுப்பீரியர் ஒன்றா இருந்தாலும், நம்ம டெக்னாலஜி நம்மளோட சொந்த தொழில்நுட்பத்தை நம்ம உருவாக்குற வரைக்கும் இந்த இடத்துல ரஷ்யாவோட விமானங்களை வாங்குறதுன்றது எனக்கு தெரிஞ்ச ஒரு பெட்டர் ஆப்ஷனாக மாறுது. போஸ்ட் காஸ்ட் வைஸும் சரி, இல்லை அதோட டெக்னிக்கல் ஃபியூச்சர்ஸ் வழியாகவும் சரி. இன்னும் இதில் ஒரு பெரிய சிறப்பும் சொன்ன தெரியுமா, ரஷ்யா டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் பண்ண ரெடியாக இருக்காங்க. நீ விமானங்களை வச்சுக்கோ, உன்னோட உள்நாட்டிலேயே மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே தயாரிச்சுக்கோ, எல்லாத்துக்கும் நான் ஹெல்ப் பண்ண பண்ணுறேன்ட்டு இந்த ஒரு வார்த்தையை அமெரிக்கா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த ரொம்ப ஒரு குரூஷியல் டெக்னாலஜி அதை வச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ் நமக்கு ஒரு பெட்டர் ஆப்ஷனாக தெரியும். ஸோ இப்போ இது மூணு வந்துச்சுன்னா ஒரு பெரிய சம்பவம்ன்றது இந்த இடத்துல காத்துட்டு இருக்கு பெங்களூரில் வச்சு. இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் அதோட அரைவல்ன்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் டெமான்ஸ்ட்ரேஷன் டீம் வரப்போகிறதா சொல்லலை. ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா தான் இந்த ஹை ஆக்ரோபேட்டிக்ஸ் எல்லாம் கா காமிப்பாங்க, இந்த விமானத்தை எப்படி பண்ணுறது அந்த மாதிரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த மெனுவர்ஸ் எல்லாம் பண்ணி காமிப்பாங்க. அதுக்கு பதிலாக நார்மல் ட்ரைனிங் டீம்ன்றது வரும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களாலையும் சில காட்சிகள் அந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டாலும் அவங்க டெமான்ஸ்ட்ரேஷன் டீம்னால பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்கன்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ ஏரோ இந்தியாவுக்கு யார் யாரெல்லாம் போகிறீங்களோ, இல்லை யார் யாரெல்லாம் வந்து அந்த இடத்துல விட்னஸ் பண்ணுறதுக்கு நேரில் போகிறீங்களோ, ஒரு பிக்கஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்றது இப்போ கிடச்சிருக்கு S U fifty seven and S U seventy five ஒரு சேர ஒன்றா பார்க்குறதுக்கு. ஸோ போயிட்டு வந்து உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் இந்த வீடியோ இங்கே தான் இருக்கும், எங்கேயும் போயிடாது. அது நம்ம தனியாக அதை பற்றி இன்னொரு வீடியோ கூட பார்ப்போம். ஸோ ஏரோ இந்தியாவுக்கு யார் யாரெல்லாம் முன்னாடி போகிறீங்களோ, நான் திரும்ப இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். டிராஃபிக்ன்றது ரொம்ப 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 ஹெவியாக இருக்கும். நீங்கள் முன்னாடியே அந்த இடத்துக்கு போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் பெங்களூரில் தங்குற மாதிரி உங்களுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் மேக் பண்ணிக்கோங்க. சொல்லியிருக்க டைமை விட ஒரு ஒன் ஹவர்ஸ் இல்லை ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் முன்னாடி அந்த இடத்துக்கு போயிட்டு ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து லாஸ்ட் டைமில் போனீங்கன்னா நீங்கள் அந்த டிராஃபிக் எல்லாம் கிராஸ் பண்ணி மெயின் கேட்டை உள்ளே போகிறதுக்கே சில மணி நேரங்கள் ஆகும். அந்த அளவுக்கு ஹெவி டிராஃபிக் இருக்கும். ஸோ முன்னாடி அது எல்லாத்துக்கும் அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே கேள்வி தான் இப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் இல்லை எஸ் எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ் ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்னு சொல்கிறேன். கரண்ட் ஜியோ பொலிட்டிக்கல் கண்டிஷன்ஸை வச்சும் நம்மளோட அரசியல் காரணங்களை வச்சும் உங்களுக்கு எது நல்ல விமானமாக தோணும், அதுக்கான காரணத்தையும் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நானும் தெரிஞ்சுப்பேன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது. ஸோ இந்த வீடியோ பற்றி நோடு கருத்தில் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.